அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தை. ஊன் இயல்புக்கு ஏற்ப வாழ்வோர் கடவுளுக்கு உகந்தவர்களாய் இருக்க முடியாது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். ஊன் இயல் மனநிலைக்கு ஏற்ப வாழ்கிற மக்கள் கடவுளுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ முடியாது, கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ முடியாது என்று புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். ஏனென்றால் ஊன் இயல் மனநிலையில் வாழ்கிற மக்கள் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழாமல் கடவுளின் கட்டளைகளை மீறி பாவம் செய்து சாத்தானோடு இணைந்து சாத்தானின் பிள்ளைகளாக மட்டுமல்ல சாத்தானின் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருப்பதால் அவர்களால் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ முடியாது, கடவுளுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ முடியாது என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். ஏன் சாத்தானோடு இணைந்து வாழ்கிற மனிதர்களால் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ முடியாது? அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகில் கடவுளின் முதல் எதிரியும் ஒரே எதிரியும் சாத்தான் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாத்தான்கள் யார்? ஒரு காலத்தில் லூசிபேரும் அவருடைய நண்பர்களும் ஆளும் அதிகாரத்தை பெற்று விண்ணக ராஜ்யத்தில் அவர்கள் வான தூதர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இவ்வாறு ஆளும் அதிகாரத்தை பெற்று வான தூதர்களாக வாழ்ந்து கொண்டிருந்த இவர்கள் கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிய மறுத்து கடவுளுக்கு எதிராக கலகம் செய்ததால் அந்த உன்னத கடவுளால் விண்ணக ராஜ்யத்தை விட்டு வெளியே துரத்தப்பட்டு இறுதி நாளின் தீர்ப்புக்காக கார் இருளில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று யூதா எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் ஆறாம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. இவ்வாறு விண்ணக ராஜ்யத்தின் மாட்சியிலும் ஆட்சியிலும் பங்கு பெற்று வாழ்ந்த அவர்களை கடவுள் விண்ணக ராஜ்யத்திலிருந்து துரத்தி விட்டதால் அந்த நாளிலிருந்து லூசிபேரும் அவருடைய நண்பர்களும் கடவுளின் எதிரிகளாக வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். எனவேதான் படைப்பின் தொடக்கத்தில் ஆதி மனிதர்களை பாவம் செய்யும்படி செய்து கடவுளின் பகைவர்களாக எதிரியாக சாத்தான் மாற்றுவதை நாம் இறை வார்த்தைகளில் படிக்கிறோம். ஆம் அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, தான் படைத்த எல்லா மனிதரும் விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் ஆட்சியிலும் பங்கு பெற்று தன்னோடு வாழ வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். ஆனால் சாத்தான் தான் இழந்த அந்த மாட்சிமையை எந்த மனிதரும் அடைந்து விடக்கூடாது, மாறாக கடவுள் படைத்த அத்தனை மனிதர்களும் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்து அவர்கள் அத்தனை பேரும் நரக நெருப்பிற்கு வந்து சேர வேண்டும் என்று சாத்தான் கங்கணம் கட்டிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, கடவுள் தான் படைத்த எல்லா மனிதர்களும் ஆசி பெற்று வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் விண்ணக ராஜ்யத்திலிருந்து கடவுளால் துரத்திவிடப்பட்ட சாத்தான் தான் இழந்த அந்த மாட்சிமையை எந்த மனிதரும் அடைந்து விடக்கூடாது என்று பொறாமையின் காரணமாக கடவுள் படைத்த மனிதர்களை கடவுளுக்கு எதிராக பாவம் செய்யும்படி செய்து அவர்களை கடவுளின் அன்பிலிருந்து பிரித்தெடுத்து அவர்களை நரக நெருப்பிற்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறான். அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, இந்த நிலையில் நாம் யாருக்காக யாரோடு இணைந்து வாழப் போகிறோம்? நம்மை இந்த உலகில் படைத்து நமக்கு ஒரு நல்ல வாழ்வை அமைத்து கொடுத்து வாழ்வில் நிறைவை நாம் காணும்படி செய்து இந்த உலகில் நமக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த கடவுளுக்காக வாழப் போகிறோமா? கடவுள் நமக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அந்த கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து அந்த கடவுளோடு இணைந்து கடவுளுக்காக வாழப் போகிறோமா? மாறாக கடவுள் செய்த நன்மைகளை மறந்து நன்றி கெட்ட மனிதர்களாக கடவுளுக்கு எதிராக பாவம் செய்து சாத்தானோடு இணைந்து வாழப் போகிறோமா? அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, ஓர் உண்மையை மீண்டும் புரிந்து கொள்ள வேண்டும். விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெற்று வாழும்படியாக இந்த உலகம் தோன்றும் முன்பே கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட மக்கள் நாம் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் நம்முடைய பாவ வாழ்க்கையை தூக்கி எறிந்துவிட்டு பரிசுத்த ஆவியில் புது பிறப்படைந்து ஆவிக்குரிய இயல்பில் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அந்த கடவுளோடு இணைந்து கடவுளுக்காக மட்டும் வாழ்வோம். அந்த கடவுளுக்காக வாழ்வோம், கடவுளுக்காக மட்டும் வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே. உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் அப்பா, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தால் அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள முடியும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் பரிசுத்த ஆவியில் புது பிறப்படைந்து ஆவிக்குரிய இயல்பில் உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து உம்மோடு இணைந்து உமக்காக மட்டும் இந்த உலகில் நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அத்துணை மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை இந்த நாளில் நிறைவாக சந்தித்து இந்த இறை செய்தியை கேட்கிற அத்துணை மக்களும் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.